This is Pothigai Rider, உங்கள் லேக்ஸ்.
அண்ணர் வர வெளிவிட்டு அண்ணா நான் இறங்கி வர்றப்பா, சிங்கத்தை சிண்டாதப்பா, எவனோட என் ரூட்டு மாறாதப்பா, நான் ரெட்டி தான் வர்றப்பா. சுச்சுவேஷன் சாங்கா இருக்கு நல்லா. இவர் என்னெல்லாம் ஒட்டின்னு இருக்கார், நிறைய ஒட்டின்னு இருக்காரு. இந்தியா மேப்பை ஒட்டின்னு இருக்கார், ஒட்டியிருக்கார். என்ன ஊப்பியா, பெங்களூரு IBW Royal என்ஃபீல்டா இது. Every one has one riding big boys toys. ஆமாம், பிக் பாய்ஸோட டாய்ஸ் இதுதான், கரெக்டு தான். இந்த மாதிரி ஸ்டிக்கர் இருந்தால் நம்மளும் ஒட்டலாம். அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு பெட்டி இருக்கணும். கரெக்டாக அந்த ஆண்டனாலாம் சூப்பராக ரெடி பண்ணி வச்சுருக்காரு. அவர்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு, அவரும் பேசிட்டு விளாகரா, ஓபி விளாகரா. ஏ முன்னாடி ஷீல்டை வரும், விண்ட்ஷீல்டு ஸ்டிக்கர். விளாகரு, ஹாய் விளாகர். ஆ ஆ ஆ ஒரு ஓபி ரைடர் போல. வேறு நம்ம பெர்ஃபார்மன்ஸை போட வேண்டியதான். டொயோட்டா ஓட்டு. ஆ ஒரு ரைடிங் ஒரு இது. ஆஹா என்ன wow. Bikers unity calls BUC India unity of humanity badge கொடுத்துட்டு போயிட்டாரே. அந்த போல கொடுத்துட்டு போறாரு பாருங்க. அதான் நம்ம சரி பேட்ச் கொடுத்துட்டாரு. பேட்சை நம்ம குத்துட வேண்டியதான். இல்லை அதான் ஒரு மேக்னெட்டிக் இதாக வாங்கி வைக்கணும் போல. நம்ம பாக்கெட்டில் வச்சிருவோம். Rules is rules is rules. ஏன்னா அடி வாங்கினேன்னா எனக்கு தான் தெரியும். லெஃப்டில் போய் லெஃப்டில் நிறைய அடி வாங்கியாச்சு. லெஃப்டில் போகிறதுனால ரைட்டில் அடி வாங்கியாச்சு.
நம்ம இந்த ஜியோக்காரை நல்லா நம்ம மைண்டை ரீட் பண்ணி இந்த ஜியோ டியூன்ஸில் ஃபார் you அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இப்போ புதுசாக ஒன்று அப்டேட் விட்டுருக்கான். அதில் வந்து நம்ம இப்போ அதுக்குள்ளே போய் தான் போட்டிருக்கேன். அது ரீல்ஸ் மாதிரி ஃபுல் சாங்கும் ரன் ஆகிட்டு இருக்கு. நல்ல ஒரு அப்டேட்டு பார்த்தீங்களா? அதை வந்துட்டு இப்போ எனக்கு பிடிச்ச பாட்டெல்லாம் ஓடிக்கிட்டு இருக்கு பாருங்க. ஆஹா, எனக்கு எப்படி ஃபீல் ஆகுது அந்த பிஜிஎம் போட்டானே, அந்த ஃப்ளைட்டில் அந்த பிஜிஎம் போடுவானுல்ல ஃப்ளைட்டு, அப்படி அப்படி அந்த மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. இப்போ பிஜிஎம் எனக்கு ஃபீல் பண்ணி விடுது. 106. ஏய், நான் அன்எக்ஸ்பெக்ட் பண்ணல, கம்மி பண்ணல கம்மி பண்ணல. அதான் மழை பெஞ்சிருக்கேன் பாத்தியா? பாத்தியா? சில்லு சில்லுன்னு. அதான் சொன்னோம்ல, தோப்பூர் ஏறினதுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் சில்லுன்னு இருக்குன்னு. எல்லா புழுதியும் என்ற மேலதான் ஆடுகிறது. ஆஹா, ஒரு துணியை கூட எடுக்காம வந்துட்டானே ஷோரூம்ல. கேமராவும் நல்லா இதாக இருக்கும். இப்போ நான் கேமராவை க்ளீன் பண்ணுவேன் அலக்கணியலா, எதை வச்சுலாம் க்ளீன் பண்ணுவேன்? ஐயோ, ஏன்னா இன்னும் தண்ணி தெளிச்சு விட்டுட்டே போய்கிட்டு இருக்கேன். தண்ணி ஃபுல்லாக என் மேலே தான் பாய்க்கிறானுடா. ஏ இரு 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 இரு. தண்ணி ஃபுல்லாக சாத்திட்டன். கேமராவை இப்போ நான் கண்டிப்பாக துடைத்து தான் ஆக வேண்டும். நல்லா ஜில்லு ஜில்லுன்னு இருக்குது. இவ்வளோ நேரம் வெக்கையா இருந்தது, இப்போ ஜில்லுன்னு இருக்கு. அலப்பறைய கூட்டினாதான் நான் அண்ணாத்த படத்துல ஆய் கத்துவா, அந்த மாதிரி நம்ம கத்திக்கிட்டே போயிடணும். கத்துனாதான் இவங்க வழி விடுவாங்க, இல்லைன்னா கண்டுக்கிடவே மாட்டாங்க. தக்காளியா விண்ட்ஷீல்டு ஃபுல்லாக தண்ணி ஆக்கிட்டானுல.
லேய், இது ரெண்டாவது இருக்கிறத பார்த்தா ரோடு வழியில மட்டும்தான்டா மழை பெய்தான். இல்லை தக்காளி, ஐயோ இல்லை, இவன் ரோடு வழியில மட்டும்தான் மழை பெஞ்சிருக்கான். வெட்ட வழியில போய் மழை பெய்யாமல? மேலே மேகத்தை பத்திலாம் ரோடு வழியில மட்டும்தான் ஆயில நல்லதா வருது. சக்கரால சொக்குது வாழ வாழ மாத்த வரட்டுமா? கண்மணியே லெஃப்ட் போடுறது என் கண்ணே தெரில, நானா ஐடென்டிஃபை பண்ண வேண்டியதாக இருக்கு. ஐயோ போய் தொலைங்களா. பூத்த சாமந்தி நீ சேர்த்த பூங்கொத்தடிய அடியே அடியே பூங்கொடியே கவலை மறக்கும் தாய்மடியே. இல்லை மழை பெய்தியா என்னல, எனக்கு ஒரு அளவும் தெரிய மாட்டேங்கி. இல்லை கீழே உள்ள தண்ணி தான். கேமரா வேற நான் மடக்கி வைக்கணும். எஸ்யூஸ் மீ, கேமராக்கு நீங்கள் எங்கேயா ஏதாவது ஆனீங்களா? இல்லை இவன் மழை பெய்தான், மழை சாரலாக போடுதான், விளைக்காம மாட்டான். கேமராவை கழட்டி வச்சுருவோம். என்ன மக்களே, நம்ம கிருஷ்ணாகிரிக்கு நம்ம போய் சேர்ந்து விட்டவுடன் நம்ம வந்து விலாகை நம்ம கண்டினியூ பண்ணலாம். சிறிய இடைவேளைக்கு பின் தொடரலாம். ஏன்னா அவன் மழை தூருதான் நினைக்காம, மழை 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 தான் போடுதான். அதாவது பேதியில் போகிற மட்டை. நான் தான் அப்பவே சொன்னேன் இங்கேயே காமிச்சிருன்னு. எல்லாத்தையும் கலட்டு. அம்மாடி அம்மாடி. ஓகே மக்களே, நம்ம ஒரு சிறிய வேலைக்கு பின் தொடரலாம் மழை நின்றவுடன்.
ஸோ மக்களே, நம்ம வந்து வெற்றிகரமாக நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ இது வந்து ஒரு பேட்ரி வண்டி. நம்ம ஷோரூமில் ஆம்பையர்னு ஒரு வண்டியை வந்து வாங்கியிருக்கிறோம். ஸோ காது தான் அது 4 ஸ்டாப்பு போட்டுச்சுல்ல. முன்னெல்லாம் இந்த ரொம்ப காது வலிக்காது, இப்போ வயசாயிட்டு சொட்டை விழுந்துட்டு மர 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 சொட்டையெல்லாம் மர. ஸோ வயசாயிருச்சு. ஆனால் மீசை மட்டும் கரெக்டாக இருக்கான்டா, ஃபார்மில் இருக்கான்டா. ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு பெரிய கம்பேக்கு தான் நம்ம கொடுத்துருக்கோம். இதே இந்த மெட்டோட அப்படியே ஃப்ளோவில் போயிடணும், அப்படிதான் இருக்கேன். ஸோ நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு நல்லபடியாக. அதனால் ஓரளவுக்கு. ஆனால் திக்கு திக்குன்னு தான் இருந்துச்சு. இப்போ மழையாக இருக்குங்கிறதுனால நம்ம வந்து கேமரா மாட்டலை. நம்ம மழையாக இருந்துச்சு, கொஞ்சம் வர வழியெல்லாம் கொஞ்சம் சாரலாக இருந்தது. ஸோ அதனால் கேமரா மாட்டாமல் அப்படியே ஒரு மெத்தடோட அப்படியே வந்தாச்சு, மெத்தோட அப்படியே வந்தாச்சு. ஸோ அடுத்த கட்ட நடவடிக்கை, அடுத்த பிளான் என்னங்கிறத நம்ம கூடிய விரைவில் பார்க்கலாம். Until then, bye from this is Pothigai Rider. நான் உங்கள் லேக்ஸ். பாய் மக்களே.
This is Pothigai Rider, உங்கள் லேக்ஸ்.